வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது ஏழிசை ஸ்வரங்களின் யாழிசை நாயகன் யாழரசன் இணைய வானொலியின் இரவு நேர பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் சற்குணநாதன் விதுஷன், வாசிப்பவர் ஜெகமோகன் தருண். பிரதான செய்திகளுக்கு செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கைக்கு விஜயம் செய்யவுள்ள அமெரிக்க உயர் அதிகாரி. ரஷ்யா உக்ரைன் போருக்காக ராணுவ வீரர்களை கடத்தும் கும்பல் தகவல்களை பெற சிறப்பு பிரிவு. இருபத்தி மூவாயிரத்தை தொட்ட டெங்கு நோயாளர்கள் வடக்கு உட்பட நான்கு பிரிவுகள் அபாயத்தில். பேருந்தும் முச்சக்கர வண்டியும் நேருக்கு நேர் மோதி கோர விபத்து, ஒருவர் உயிரிழப்பு. இளம் தலைமைக்கு வாய்ப்புகள் கட்டாயம், வேட்பாளர் தொடர்பில் பசில் அதிரடி அறிவிப்பு. பட்டதாரிகளுக்கு அநீதி இழைப்பு, சபையில் சுட்டிக்காட்டிய எதிர்க்கட்சி தலைவர். துப்பாக்கி முனையில் நகைக்கடையில் கொள்ளை, அட்சய திருத்தியை நாளில் பரபரப்பு சம்பவம். யாழ் ஒட்டகப்புலத்தில் பொதுமக்கள் பிரவேசிப்பதற்கான பாதைகள் திறப்பு. இனி விரிவான செய்திகள். நாட்டில் இந்த ஆண்டில் இதுவரை பதிவான டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை இருபத்தி மூவாயிரத்தை அண்மித்துள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. கொழும்பு மாவட்டத்தில் மாத்திரம் நான்காயிரத்து எண்ணூற்றி தொன்னூற்றி ஒன்பது டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதோடு வடமாகாணத்தில் நான்காயிரத்து முன்னூற்றி தொன்னூற்றி ஏழு பேரும் மத்திய மாகாணத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழு பேரும் டெங்கு நோயாளர்களாக பதிவாகியுள்ளனர். அத்தோடு நான்கு சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுகள் டெங்கு அபாயமுள்ள வலயங்களாக இனங்காணப்பட்டுள்ளன. அதன்படி இந்த ஆண்டில் இதுவரை இருபத்தி இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி மூன்று டெங்கு நோயாளர்கள் நாட்டில் பதிவாகியுள்ளனர். எனவே டெங்கு நோய் பரவலில் இருந்து தம்மை பாதுகாத்துக் கொள்வதற்கு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளது. மலையக மக்களை தேசிய நீரோட்டத்தில் இணைப்பதற்குரிய நகர்வுகளை முன்னெடுத்து வரும் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் இம்மாதம் முதல் காணி உரித்தை வழங்குவதற்குரிய வேலை திட்டத்தையும் முன்னெடுக்க உள்ளது என இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் உபதலைவரும் பெருந்தோட்ட மனிதவள அபிவிருத்தி நிறுவனத்தின் தலைவருமான பாரத் அருள்சாமி தெரிவித்துள்ளார். ஹட்டன் பகுதியில் இன்று நடைபெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்ட பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு கூறினார். அரசாங்கத்துக்குரிய ஆதரவை இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் வழங்கி வருவதாலும் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் பக்கம் மக்கள் சக்தி நிற்பதாலும் பேரம் பேசுதல் மூலம் மக்களுக்குரிய அபிவிருத்தி அரசியல் மற்றும் உரிமை அரசியலை வெற்றிகரமாக காங்கிரஸ் முன்னெடுத்து வருகின்றது. குறிப்பாக சம்பள உயர்வு விடயத்தில் பெருந்தோட்ட கம்பெனிகள் இழுத்தடிப்பு போக்கை கடைபிடித்த நிலையில் இது விடயத்தில் அரசு தலையிட்டு நாளொன்றுக்கு ஆயிரத்து எழுநூறு ரூபாய் கிடைப்பதற்கு வழி சமைத்து கொடுக்கப்பட்டுள்ளது. கம்பெனிகளுக்கு எதிராக தற்போது சட்ட சமரை எதிர்கொள்வதற்கும் தேவையான உதவிகளை வழங்குவதற்கும் அரசாங்கம் முன்வந்துள்ளது. அத்துடன் மே மாதம் இருபத்தி ஆறாம் தேதி முதல் சௌமிய பூமி திட்டத்தின் கீழ் காணி உரித்து வழங்கப்படும். இது மலையக வரலாற்றில் மகத்தானதொரு அரசியல் வெற்றியாகும். எமது பொதுச் செயலாளர் ஜீவன் தொண்டமான் அமைச்சரவை அந்தஸ்துள்ள அமைச்சராக இருப்பதால் தான் அமைச்சரவை ஊடாக பல நடவடிக்கைகளை முன்னெடுக்க முடிகின்றது என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளார். உரிமம் பெற்ற நிறுவனங்களுக்கு தொழில் வாய்ப்புகளை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. இந்த ஆண்டு இஸ்ரேல் மற்றும் தென்கொரியாவில் சுமார் முப்பதாயிரம் புதிய வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்படும் என வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது.
இது தவிர சைப்ரஸ் உள்ளிட்ட மத்திய கிழக்கு நாடுகளில் அடுத்த இரண்டு மாதங்களில் பல புதிய வேலை உயர்வு திட்டங்கள் தொடங்கப்படும் என்றும் மேலும் தெரிவிக்கப்படுகின்றது. ஐக்கிய ராச்சியத்திற்கு விசா சேவைகளை வழங்குவதாக கூறி போலி முகவர்கள் மோசடி செய்துள்ளதாக இலங்கையில் உள்ள பிரித்தானிய உயர்ஸ்தானிகர் இலங்கையர்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளார். ஒரு அறிவிப்பை வெளியிட்ட பிரிட்டிஷ் உயர் ஆணையம் போலி முகவர்கள் இங்கிலாந்து விசா செயல்முறையை விரைவுபடுத்த முடியும் என்றும் கூறலாம் அல்லது தனிப்பட்ட வங்கிக் கணக்கில் பணம் கேட்கலாம் என்று அவர் தெரிவித்துள்ளார். இதனையடுத்து மூன்றாம் தரப்பு மூலம் தங்கள் விசா விண்ணப்பங்களை மேற்கொள்பவர்கள் குறித்த தரப்பினர் நம்ப தகுந்தவர்களா என்பதை உறுதிப்படுத்துமாறு உயர் ஆணையம் கோரியுள்ளது. மேலும் விசா விண்ணப்ப செயல்முறைகளை மூன்றாம் தரப்பினரிடம் ஒப்படைப்பதற்கு முன்னர் இலங்கையர்கள் மிகவும் அவதானமாக இருக்க வேண்டும் எனவும் பிரித்தானிய உயர்ஸ்தானிகர் மேலும் கேட்டுக் கொண்டுள்ளார். இலங்கை தென்கிழக்கு பல்கலைக்கழகத்தின் இஸ்லாமிய கற்கைகள் மற்றும் அரபு மொழி பீடத்தின் பத்தாவது சர்வதேச ஆய்வரங்கு மறு அறிவித்தல் வரை பிற்போடப்பட்டுள்ளது. குறித்த ஆய்வரங்கு எதிர்வரும் செவ்வாய்க்கிழமை நடைபெற ஏற்பாடாகி இருந்தது. எனினும் நாடளாவிய ரீதியில் முன்னெடுக்கப்பட்டு வரும் அனைத்து பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்களின் தொடர் வேலைநிறுத்த போராட்டம் காரணமாக குறித்த சர்வதேச ஆய்வரங்கை திட்டமிட்ட திகதியன்று நடத்த முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதால் குறித்த ஆய்வரங்கானது மறு அறிவித்தல் வரை பிற்போடப்பட்டுள்ளது. இருப்பினும் கல்விசாரா ஊழியர்களின் வேலைநிறுத்தம் முடிவுக்கு வந்ததன் பின்னர் ஆய்வரங்கு நடைபெறும் புதிய திகதி அறிவிக்கப்படும் என தென்கிழக்கு பல்கலைக்கழக இஸ்லாமிய கற்கைகள் மற்றும் அரபு மொழி பீடத்தின் சர்வதேச ஆய்வரங்க குழு தெரிவித்துள்ளது. முன்னாள் ராஜாங்க அமைச்சர் டயனா கமகேவை ஐக்கிய தேசிய கட்சியிலிருந்து நீக்குவதற்கு எடுக்கப்பட்ட தீர்மானத்தை ரத்து செய்யுமாறு கோரி அவர் தாக்கல் செய்த மனுவை எதிர்வரும் இருபத்தி எட்டாம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளுமாறு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த மனுவானது இன்று காமினி அமரசேகர, குமுதுனி விக்ரமசிங்க மற்றும் மஹிந்த சமயவர்தன ஆகிய மூவரடங்கிய உச்சநீதிமன்ற அமர்வு முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. அப்போது டயனா கமகே சார்பில் ஆஜரான ஜனாதிபதியின் சட்டத்தரணி ஃபைசர் முஸ்தபா நீதிமன்றத்தில் முன்னிலையாகி இந்த மனு தொடர்பான தீர்மானத்தை அறிவிப்பதற்கு திகதி வழங்குமாறு கோரியிருந்தார். அதன்படி சம்பந்தப்பட்ட மனுவை இம்மாதம் இருபத்தி எட்டாம் திகதிக்கு அழைக்கப்படும் என்றும் இந்த மனுவை பராமரிப்பது தொடர்பான முடிவை அன்றைய தினம் அறிவிக்கப்படும் என்றும் குழாம் உத்தரவிட்டுள்ளது. பதுளை புவக்குடம் உள்ள பகுதிகளில் இன்று முற்பகல் இடம்பெற்ற வாகன விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். விபத்தில் எழுபத்தி ஒன்பது வயதான ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். அத்துடன் பெண் உட்பட நால்வர் விபத்தில் காயமடைந்துள்ளதாக போலீசார் குறிப்பிடுகின்றனர். தெகியத்த கண்டிய பகுதியிலிருந்து பதுளை நோக்கி பயணித்த இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பஸ் ஒன்றும் முச்சக்கர வண்டி ஒன்றும் நேருக்கு நேர் மோதி இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. குறித்த பகுதியில் உள்ள வளைவொன்றில் குழாய் நீர் பொருத்தும் நடவடிக்கை மேற்கொள்ளப்படுகின்றமையினால் ஒரு வழி போக்குவரத்து மாத்திரம் இடம்பெற்றமையே இந்த விபத்துக்கு காரணம் என தெரிய வருகின்றது. இந்த சம்பவம் தொடர்பில் பஸ்ஸின் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். யாழ்ப்பாணம் தாவடி பகுதியில் பத்திரகாளி கோவில் அருகாமையில் உள்ள வீட்டில் கஞ்சா செடியை வளர்த்த நபர் ஒருவர் இன்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ் மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் ஜெகத் விசாந்த தலைமையிலான யாழ் மாவட்ட போலீஸ் புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலுக்கு அமைய குறித்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. எட்டு அடி எழுநூறு சென்டிமீட்டர் நீளமான கஞ்சா செடியினை வளர்த்த நாற்பத்தி ஆறு வயதான வீட்டின் உரிமையாளரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபரை யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்து போலீசார் விசாரணைக்கு உட்படுத்தியுள்ளனர்.
இளம் தலைமைக்கு வாய்ப்புகள் கட்டாயம் வழங்குவோம் எனவும் இன்னும் அறுபத்தி ஒன்பது லட்சம் மக்கள் எங்களுடன் இருக்கின்றார்களா இல்லையா என தேர்தலை வைத்து தான் பார்க்க வேண்டும் எனவும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஸ்தாபகர் பசில் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி தேர்தல் நிலையம் இன்று பத்தரமுல்ல ரஜமால் தோட்டத்தில் திறந்து வைக்கப்பட்டது. ஜனாதிபதி தேர்தல் நடவடிக்கை அலுவலகங்கள் தொகுதிகள் மட்டத்திலும் திறக்கப்படும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தெரிவித்துள்ளது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்கான பரந்த பிரச்சார பொறிமுறை தயார் செய்யப்பட்டுள்ளதாக பொதுஜன பெரமுன மேலும் தெரிவித்துள்ளது. இங்கு பசில் ராஜபக்ஷ கருத்து தெரிவிக்கையில், ஜனாதிபதி வேட்பாளர் இன்னும் கிடைக்கவில்லை. ஆணைக்குழு அதன் வேலையை செய்கிறது. நாங்கள் எங்கள் வேலையினை செய்கின்றோம். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவுக்கு விரைவில் வேட்பாளரை கண்டுபிடிக்க வேண்டும். இது குறித்து கட்சி தலைமைக்கு அறிவித்திருக்கின்றேன். இளம் தலைமைக்கு வாய்ப்புகள் கட்டாயம் வழங்குவோம். இன்னும் அறுபத்தி ஒன்பது லட்சம் மக்கள் எங்களுடன் இருக்கின்றார்களா இல்லையா என தேர்தலை வைத்து தான் பார்க்க வேண்டும். எமது திட்டத்தினை வெளியே சொன்னால் அடுத்தவர்களும் அதனையே செய்வார்கள். நாட்டிற்காக நிற்கும் இவருடனும் சேர்ந்து பயணிக்கவும் தயார். இதேவேளை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஸ்தாபகர் பசில் ராஜபக்சவிற்கும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கும் இடையில் மற்றுமொரு கலந்துரையாடல் நேற்றிரவு இடம்பெற்றது. எதிர்கால அரசியல் விவகாரங்கள் தொடர்பாக இருவருக்கும் இடையிலான ஆறாவது கலந்துரையாடல் இதுவாகும். மேல் மாகாண ஆசிரியர் வெற்றிடங்களை நிரப்புவதில் வர்த்தக பிரிவு பட்டதாரிகளுக்கு அநீதி இழைக்கப்பட்டுள்ளது. அது தொடர்பில் கவனம் செலுத்தி அவர்களுக்கு நியாயத்தை பெற்றுக் கொடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் இந்த விசேட கூட்டொன்றை முன்வைத்து இவ்வாறு தெரிவித்துள்ளார். மேல் மாகாண ஆசிரியர் வெற்றிடங்களை நிரப்பும் நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டு தற்போது நியமனம் வழங்கப்பட்டு வருகின்றது. ஆறாயிரம் வெற்றிடங்களில் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஒரு பேர் நியமிக்கப்பட்டுள்ளனர் என்றாலும் வர்த்தக பிரிவு பட்டதாரிகளில் ஆயிரத்தி இருநூறு பேர் விண்ணப்பித்திருந்த போதிலும் ஒரு வர்த்தக பட்டதாரிக்கேனும் இதுவரை நியமனம் கிடைக்கவில்லை. இது தொடர்பில் அவதானம் செலுத்தி அவர்களுக்கும் நியாயம் கிடைக்கும் வகையில் நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன் என்று அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். அட்சய திருதியை நாளான இன்றைய தினம் யாழில் உள்ள நகைக்கடைகளில் மக்கள் கூட்டம் அலைமோதியுள்ளது. அட்சய திருதியை நன்னாளில் தங்கம் வாங்கினால் வீட்டில் செல்வச் செழிப்பு அதிகரிக்கும் என்பது மக்களிடையே காலாதி காலமாக நிலவும் ஒரு ஐதீகமாகும். அந்த வகையில் நாட்டில் கடந்த சில ஆண்டுகளாக நிலவிய பொருளாதார நெருக்கடி நிலை காரணமாக தங்கத்தினை கொள்வனவு செய்வதில் மக்கள் ஆர்வம் காட்டாத சூழ்நிலையில் இம்முறை ஓரளவு நெருக்கடி நிலை தீர்ந்த நிலையில் தங்க கொள்வனவில் மக்கள் கவனம் செலுத்தியுள்ளனர். இந்நிலையில் யாழ் மாவட்டத்தில் உள்ள பெரும்பாலான நகைக்கடைகளில் இன்று காலை முதல் ஏராளமான மக்கள் நகைகளை வாங்குவதற்காக காத்திருந்தமையை அவதானிக்க முடிந்துள்ளது. அதேவேளை இன்றைய நிலவரத்தின்படி ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது ஏழு லட்சத்து இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி நான்கு ரூபாவாக காணப்படுகின்றது. இருபத்தி நான்கு கரட் தங்கம் கிராம் ஒன்றுக்கு இருபத்தி நான்காயிரத்து எண்ணூறு ரூபாவாக பதிவாகியுள்ள நிலையில் இருபத்தி நான்கு கரட் தங்க பவுன் ஒரு லட்சத்து தொன்னூற்றி எட்டாயிரத்து நானூறு ரூபாவாக பதிவாகியுள்ளது. அதேபோல இருபத்தி இரண்டு கரட் தங்கம் கிராம் ஒன்றுக்கு இருபத்தி இரண்டாயிரத்து எழுநூற்றி நாற்பது ரூபாவாக பதிவாகியுள்ள நிலையில் இருபத்தி இரண்டு கரட் தங்க பவுன் ஒரு லட்சத்து எண்பத்தி ஓராயிரத்து தொள்ளாயிரம் ரூபாவாக பதிவாகியுள்ளது. இருபத்தி ஒரு கரட் தங்கம் ஒரு கிராமின் விலையானது இருபத்தி ஓராயிரத்து எழுநூறு ரூபாவாக பதிவாகியுள்ள நிலையில் இருபத்தி ஒரு கரட் தங்க பவுன் இன்றைய தினம் ஒரு லட்சத்து எழுபத்தி மூவாயிரத்து அறுநூறு ரூபாவாக பதிவாகியுள்ளது. கொழும்பு ஹோமாகம நகரத்தில் உள்ள நகைக்கடை ஒன்றிற்கு மோட்டார் சைக்கிளில் சென்ற நால்வர் அங்கிருந்த பணியாளர்களிடம் துப்பாக்கியை காண்பித்து அச்சுறுத்தி மூன்று லட்சம் ரூபாய் பணம் மற்றும் நகைகளை கொள்ளையிட்டு தப்பிச் சென்றுள்ளதாக ஹோமாகம போலீசார் தெரிவித்தனர். இந்த கொள்ளை சம்பவம் அட்சய திருதியை நாளான இன்று பிற்பகல் இடம்பெற்றுள்ளது. இதன்போது நகைக்கடையில் இருந்து முப்பத்தி ஆறு மோதிரங்களும் எட்டு பெண்டன்களும் கொள்ளையிடப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கொள்ளையர்கள் ஓட்டிச் சென்ற மோட்டார் சைக்கிள் போலி இலக்க தகடுகள் பொருத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஹோமாகம தலைமையக போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை ஒட்டகப்புலத்தில் விடுவிக்கப்பட்ட காணிகளுக்குள் பொதுமக்கள் பிரவேசிப்பதற்கான பாதைகள் திறக்கப்பட்டன. அண்மையில் வடக்கு மாகாண ஆளுநர் பி எஸ் எம் சார்ல்ஸ், யாழ் மாவட்ட மேலதிக அரசு அதிபர், மேலதிக மாவட்ட செயலாளர் மற்றும் தெல்லிப்பளை பிரதேச செயலாளர் ஆகியோர் குறித்த பகுதிக்கு கள விஜயம் மேற்கொண்டு பாதுகாப்பு தரப்பினரோடு கலந்துரையாடியிருந்தனர். குறித்த கலந்துரையாடலை அடுத்தே ஒட்டகப்புலத்தில் விடுவிக்கப்பட்ட காணிகளுக்குள் பொதுமக்கள் பிரவேசிப்பதற்கான இரண்டு வீதிகள் திறக்கப்பட்டுள்ளன. பொன்னாலை பருத்தித்துறை கடற்கரை வீதியில் பலாலி வடக்கு பாடசாலைக்கு அருகிலும் விமான நிலைய வீதியில் மருதடி சந்தையிலிருந்து பலாலி நோக்கி செல்லும் வீரப்பளை வீதியும் திறக்கப்பட்டுள்ளன. இதற்கு மேலதிகமாக விமான நிலைய வீதியூடாகவும் ஒட்டகப்புலம் பிரதான வீதியூடாகவும் விடுவிக்கப்பட்ட காணிகளுக்குள் செல்ல ஏற்கனவே அனுமதி வழங்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.